கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் அலெக்சாண்டர் மெக்கே. இவருடைய பிறப்பு பதிமூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம். இவருடைய இறப்பு எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் வருடம். இவருடைய நாடு ஸ்காட்லாந்து. இவருடைய தரிசன பூமி தென்னாப்பிரிக்கா. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஏழு வயது நிரம்பிய வாலிபன் ஆப்பிரிக்கா நாட்டிலுள்ள உகாண்டா என்ற பகுதிக்கு பயணமானான். போகும் வழியிலே பல தடைகள். கப்பல் கென்சிபர் என்ற இடத்தில் அடைந்தபோது அவன் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டான். சில நாட்கள் கப்பல் அங்கே நிற்கலாயிற்று. பின் மீண்டும் பணியை தொடர தென்னாப்பிரிக்கா வந்தடைந்தான். அதிக எதிர்பார்ப்பும் அறியாமையும் மண்டி கிடந்த உகண்டா தேசத்திற்கு முன்னோடி மிஷனரியாக சென்று சுவிசேஷ பணிக்கு பாதையை ஏற்படுத்திய பொறியாளரான அலெக்சாண்டர் என்பவரே அந்த வாலிபன். அடர்ந்த காட்டின் நடுவே சிறு பூனை கூட நுழைந்து போக முடியாத இருண்ட பகுதி, இருநூற்றி முப்பது மைல்களுக்கான பாதை, பல கடினமான சூழ்நிலைகள். இதற்கு மத்தியில் அவர் அந்த பகுதியை சென்றடைந்தார். இது கிறிஸ்து ராஜாவின் பாதையாக மாறியது. மேலும் இருண்ட மூட நம்பிக்கை கொண்ட மக்களின் மூடத்தனங்களை தகர்த்தெறிய பாடுபட்டார். மக்கள் தீய ஆவிகளுக்கு பயந்ததால் எப்பொழுதும் கழுத்திலும் கைகளிலும் தாயத்துகளை அணிந்திருந்தனர். அவைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அறுத்து எறிந்தார். உகண்டா மக்களுக்கு தொழிற்கூடம் அமைத்து இரும்பை உருக்கவும் பல இரும்பு சாமான்களை செய்யவும் கற்றுக் கொடுத்தார். பெண்கள் மட்டுமே வேலை செய்ய வேண்டும் என்ற நிலையை மாற்றினார். புதிய ஏற்பாட்டு பகுதிகளை மொழிபெயர்த்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். கிறிஸ்தவர்களுக்கு துன்பங்களும் உபத்திரவங்களும் ஏற்பட்டபோது அவைகளை விசுவாசத்தில் பலப்படுத்தினார்.
பதினான்கு வருடம் ஆப்பிரிக்கா தேசத்தில் பணிபுரிந்த இவர் ஒரு முறை கூட தனது சொந்த நாடு திரும்பியதில்லை. தனது நாற்பத்தி ஓராவது வயதில் கொடூரமான விசை காய்ச்சலுக்கு பலியான இந்த அலெக்சாண்டர் தனது வாழ்வால் உகண்டாவை கிறிஸ்துவின் கோட்டையாக மாற்றினார். அன்பானவர்களே, துணிந்து செயலாற்றும் பக்குவம் நம்மில் மலர வேண்டும் அல்லவா? ஆன்மாக்களுக்காக பற்றி எரியும் வைராக்கியத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி அலெக்சாண்டர் கூறுகின்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, எவ்வளவு ஆத்தும தாகம் பாரம் இந்த அலெக்சாண்டர் அவர்களை தாக்கியிருந்தால், இருண்ட பகுதி, கொடூரமான மக்கள், எந்த ஒரு சுகாதாரமும் இல்லாத ஒரு இடம், அந்த இடத்தை நோக்கி பயணித்து அந்த மக்களுக்காக பதினான்கு வருடம் சொந்த நாடு கூட திரும்பாது ஊழியத்தை நிறைவேற்றிருக்கின்றார். அவர் செய்த அந்த பணி, ஆத்தும ஆதாய பணி, அங்கே இன்றளவும் பெரிய அளவில் பேசப்படுகின்றது. பெரிய ஒரு எழுப்புதலை உகண்டா அந்த தேசத்தையே கர்த்தருக்குள்ளாய் வழி நடத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்பானவர்களே, நாமும் இதே போல ஒரு தாகம் கொண்டால்தான் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய முடியும். ஒரு ஆத்துமா கூட கெட்டுப்போவது கர்த்தருக்கு சித்தம் அல்ல. ஆகவே ஒரு மனிதனோ ஒரு மனுஷியோ நம் கண் முன்னால் அழிகிறார்கள் என்றால் அவர்களை இயேசுவண்டை வழி நடத்த வேண்டியது நம்முடைய தலையாய கடமையா இருக்கிறது. இந்த அலெக்சாண்டரை போல பாடுகள் பட்டு நீங்கள் தூரம் போய் ஆத்துமாதாயம் செய்யாவிட்டாலும் நம் கண்முன் அழிகின்ற ஆத்துமாக்களுக்காவது பாரத்தோடும் தாகத்தோடும் ஜெபத்தோடு அந்த ஆத்துமாவை நோக்கி பார்ப்போம். அவர்களை இயேசு வண்டையிலே வழி நடத்துவோம். அப்பொழுது கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் அவர்களுக்கும் கிடைக்கும், நம் வாழ்விலும் பெருகும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஏழு எட்டு அதிகாரங்கள், ஏசாயா முப்பத்தி நான்காம் அதிகாரம், யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.